ஹரி ஓம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அன்பான மக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் ரவி யோகரத்னா. இன்று ஒரு அற்புதமான காணொளி. எப்பொழுதும் போல இன்று நம் பார்க்க இருக்கும் காணொளியில் நம் அஞ்சரப்பெட்டியிலும் நம் வீட்டில் உள்ள மளிகை சாமான்களிலும் இருக்கும் சில உணவுப் பொருட்களில் எவ்வாறு நமக்கு அந்த உணவுப் பொருட்கள் எவ்வாறு நம் உடல் நலத்துக்கு சிறந்தது என்பதை பார்க்க போகிறோம். கவனமாக இக்காணொலியை முழுவதுமாக பார்த்து பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு முன்னதாக முன்னுரையாக அடியனை பற்றி எப்போதும் போல் ஒரு முன்னுரை. அடியன் ஒரு யோகா ஆசிரியர். கடந்த 1987 முதல் இந்தியாவில் பல இடங்களில் பல மாநிலங்களில் யோகாவை பரப்பியுள்ளேன். அது மட்டுமல்லாமல் உலக நாடுகளில் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, Switzerland, Italy, France, Belgium, Holland போன்ற நாடுகளுக்கு சென்று பல தடவை அங்கே யோகாவை பரப்பியுள்ளேன். அதனால் இங்கே சென்னையில் யாருக்காவது யோகா கிளாஸ் தேவைப்பட்டதுன்னா 9840104526 என்ற கைபேசி எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. அடியேன் நேரடியாக தங்கள் இல்லத்திற்கு வந்து பயிற்சி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் அலுவலகம் என்றால் அலுவலகம், கம்பெனியில் கம்பெனி, எங்கே வேணாலும் கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஆட்டிசம் போன்ற குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு யோகா பயிற்சி மிக முக்கியமானது. தாங்கள் எடுத்துக்கொள்ளும் மருத்துவ மருந்துகளின் கூட யோகாவையும் சேர்த்துக்கலாம். அதனால கால் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு கிளாஸ் எடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிறியோர்கள் முதல் முதியோர்கள் வரை 100 வயசுக்கு மேலே இருந்தால் கூட கிளாஸ் எடுக்கலாம். யாருக்காவது உடல்நல சரியில்லைனாலும் அவங்களையும் அப்படியே விட்டுற வேணா, அவங்களுக்கும் கிளாஸ் எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் அடியன் ஒரு உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கர். கடந்த 1985 முதல் சுமார் 3 லட்சத்துக்கும் அதிகமான கிலோமீட்டர்கள் சைக்கிள்லையும் மிதிவண்டியில், அது இல்லாமல் அவர் 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே இருசக்கர வாகனம் மோட்டார் சைக்கிள்லையும் இந்தியாவில் பல மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செய்து உலக அமைதியை பரப்பியுள்ளேன். போரில்லா உலகம், அணு ஆயுதம் கூடாது, ஏழ்மை, சுகாதாரம், கல்வி, உலகம் வெப்பமயமாக ஆகக்கூடாதுன்னா என்னெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் சேர்த்து தான் இந்த பயணம்லாம் மேற்கொண்டிருக்கேன். இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் யோகாவை பரப்பி கொண்டே இங்கிருந்து மகா கும்பமேளா 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர மகா கும்பமேளாவுக்கு சென்று வந்துள்ளேன். அப்பொழுது எடுத்துட்டு வந்து திரிவேணி சங்கம் தீர்த்தம் இது எல்லாருக்கும் தெளிக்கிற மாதிரி.